வாழ்க்கை. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இடம் வாங்கின உடனே ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுக்கப்புறம் முதல்ல தண்ணிக்கு வந்து இங்கே வந்து சென்னை சைடில் போர் தான் போட்டாகணும். முதல்ல போர் போடுறதுக்கு வாட்டர் டிவைனர் கூப்பிட்டு நம்ம வந்து லொக்கேஷனை செக் பண்ணிடுவோம். அவர் ஒரு பாயிண்ட் கொடுத்துருவாரு. ஆனால் போர் போடுறவங்க வேறு இடத்துல போட்டுருவாங்க, கொஞ்சம் தள்ளி முன்னாடி. அப்புறம் அவர்கிட்ட கேட்டால் நீங்கள் தள்ளி போட்டிங்க முன்னாடி போட்டிங்கம்பாரு. இப்போ பாருங்கள், லாரிக்காரர் வந்து கரெக்டாக போட்டுட்டார். இந்த இடத்துல தான் போடணும்னு சொன்ன உடனே அவரும் கரெக்டாக லாரியை கொண்டு வந்து உள்ளே பார்க் பண்ணிட்டார். இப்போ போடும்போது ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று இந்த மிஷினை வந்து தூக்கிட்டு வந்து அப்படியே போடுறது, இன்னொன்று இந்த ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இல்லைனா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கொண்டு வந்து அதில் மாட்டி பண்ணுறது. இது வந்து மிஷினே கொண்டு வந்து அப்படியே ட்ரில் பண்ணுறது. இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி. ஃபஸ்ட்டு நம்ம போர் போடும்போது நம்மளுக்கு வந்து வர்றது வந்து ஃபஸ்ட்டு மேலே உள்ள மண். ரொம்ப காஞ்ச மண்ணாக இருக்கப்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டஸ்ட்டாக தான் வரும். அடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் நாள் உள்ளே போக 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 நம்மளுக்கு வந்து கரு மண், அப்படி மண் மாதிரி வரும். அந்த நம்ம இந்தியா வந்து நம்ம சவுதர்ன் இந்தியா வந்து நம்மளுக்கு எல்லா இடமும் கிரானைட் பாறையாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. அதனால் நம்மளுக்கு வந்து ஹார்ட் ராக்கு, அதனால பொடியாக தான் வரும். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி மண் வருதுன்னா இது வந்து மேல் ஊற்றுன்னு சொல்லுவாங்க. மேல் ஊற்று வரலாம், இல்லைன்னா இவங்க வந்து மிஷினும் வச்சுருக்காங்க, இந்த அதில் தண்ணி வச்சுருப்பாங்க, தண்ணி இது பண்ணி கூட எடுப்பாங்க. இது நம்மளுக்கு வந்து அடுத்தது இந்த மாதிரி பிளாக் கலரில் சாயில் மாதிரி வருதா, இது வந்து பாறையை ட்ரில் பண்ண ட்ரில் பண்ண நம்மளுக்கு இப்படி தான் வரும். நம்மளுக்கு இவ்வளோ தண்ணி வருதுன்னு நம்ம யோசிப்பீங்க, ஆனால் இவ்வளோ தண்ணி வரவே இல்லை. இது எதனால் இப்படி வந்ததுன்னா, ஃபஸ்ட்டு அவங்க மிஷின்லேயே அவங்க கொண்டு வர டேங்கர், வாட்டர் டேங்கர் இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணி ஃப்ளஷ் பண்ணுவாங்க. அப்போவும் இது மாதிரி வரும். இது எனக்கு ஃப்ளஷ் பண்ணும்போது வந்தது. இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து போடும்போது நம்மளுக்கு வந்து ஈர மண், அதாவது இந்த ட்ரில் பிட் வந்து ஈரமாக அந்த ட்ரில் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த பாறை வந்து அப்படி கொஞ்சம் ஈரமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து தண்ணி வருங்கிறாங்க, கசிவும்பாங்க. அப்படி இருந்தால் வரும்பாங்க. நம்மளுக்கு தண்ணியே வரல அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் இந்த ட்ரில்லிங் பண்ணுறதை, அந்த போர் போடுறதை நிறுத்தி வைக்க சொல்லணும். பாஸ் பண்ண சொல்லிட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஊற்று இருந்தால் அந்த 15 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து எவ்வளோ தூரம் உள்ளே போட்டாங்களோ, போர் போட்டாங்களோ அவ்வளோ தூரத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் கலெக்ட் ஆகும். அப்படி வந்த தண்ணி தான் இதுவும். எனக்கு போடும்போதெல்லாம் எனக்கு ஃபுல்லாக பாறையாக தான் இருந்தனால எனக்கு வந்து தண்ணி வரவே இல்லை. கடைசியில் நான் வந்து ஒரு 300 அடி போடும்போது இவ்வளோ தான் வந்தது. இதில் வந்து என்ன ஒரு சோகமான நேரம்னா, நம்மளுக்கு போர் போடுறதுக்கு ஒரு 30,000 ரூபா ஆகுதுன்னா பைப்பு கீழே வரைக்கும் இறக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் ஜாஸ்தி காசு வாங்குறாங்க, 1,00,000 ரூபா கிட்ட ஆயிடுது. இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளோட இடத்துல உள்ளது, இது பக்கத்து இடத்துல உள்ளது. இப்படி ஜல்லி மாதிரி வந்தால் நல்லா தண்ணி வருமா? இவங்களுக்கு வந்து 150 அடியிலே தண்ணி வந்துருச்சு. இது இவ்வளோ இருந்தப்போ எனக்கு வந்து பவுடராக இருந்தனால தண்ணி வந்து 300 அடி போட வேண்டியது.